அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பலிபீடம். கதை ஆசிரியர் ப. மதியழகன். கதை பதிவு அக்டோபர் 31, 2017. காதல் என்பது ஜாதி, பணம், வசதி வாய்ப்பு ஆகியவற்றை கடந்து வருவதுதான். அதுவும் இரு மனங்களுக்கிடையே ஏற்படக்கூடிய ஒரு அன்பான உணர்வு. அப்படி காதல் கொண்ட இருவரையும் அவர்கள் பெற்றோர்கள் என்ன செய்தார்கள்? காதல் கொண்ட இருவர்களுக்கு அப்படி என்னதான் நடந்தது? அவர்கள் சேர்ந்தார்களா, இல்லை பிரிந்தார்களா, இல்லை கொலை செய்யப்பட்டார்களா என்பதை நாம் இன்றைய சிறுகதையில் சென்று பார்க்கலாம். வாருங்கள், சிறுகதைக்குள் செல்வோம். மவள மவள என்று அந்த வார்டிலிருந்து முணங்கிக் கொண்டிருந்தார் பஞ்சு. உண்மையில் பஞ்சு பிரம்மச்சாரி, வயது 60க்கு மேல். அப்புறம் எப்படி மவளை என்று பாதி பிறக்கையில அழைக்கிறார் என்று கேட்கிறீர்களா? அவர் கணவன் ஆகின்ற யோகிதை இல்லை என்று மறுத்த சமூகம்தான் அவர் தனிமரமாய் நிற்பதற்கு காரணம். அவர் வேலை பார்த்த கடை முதலாளிகள் எல்லாம் உடல் உபத்திரத்தால் படுக்கையில் கிடக்கும் போது ஒரு எட்டு வந்து பார்க்கவில்லை. கடைசியாக பஞ்சு வேலை பார்த்த கடை முதலாளியின் பெயர் சங்கரலிங்கம். வங்கியில் பணம் கட்டுவது, கடன் வசூல் செய்வது, வரவு செலவு இத்தனையும் பஞ்சு ஒருவரை செய்து வந்தார். சங்கரலிங்கத்தின் ஒரே மகள்தான் காமாட்சி. ராசாத்தி என்றுதான் அழைப்பார்கள் அவளை. சின்ன எஜமானி அம்மா என்ற தோரணை அவளிடம் கொஞ்சமும் இல்லை. மயில் போன்று துள்ளி குதித்துக் கொண்டிருந்த அந்த பெண் கொஞ்ச நாளாய் பெட்டி பாம்பாய் அடங்கி கிடந்தாள். சங்கரலிங்கம் கொஞ்ச நாளாய் எல்லோர் மீதும் எரிந்து விழுந்தார். காமாட்சி காதல் வலையில் சிக்கியிருப்பது அவள் சொல்லிதான் தெரிய வந்தது. கண்ணீரும் கம்பளையுமாக அவள் நின்ற கோலத்தை பார்த்து, மவளை அழாத மவளை, நான் சேர்த்து வைக்கிறேன் மவளை என் வாக்குறுதி அளித்தார் பஞ்சு. தன்னால் அந்த வீட்டில் இருக்க முடியாது என்று கட்டின சேலையோடு வந்து நின்ற காமாட்சிக்கு அடைக்கலம் தந்தார் பஞ்சு. பல இடையூறுகளுக்கு மத்தியில் தனியொரு ஆளாக எல்லா இடைஞ்சல்களையும் எதிர்கொண்டு காமாட்சிக்கு கல்யாணம் பண்ணி வைத்தார். தான் ஒத்த கட்டை என்று அவருக்கு இதுவரை தோணவே இல்லை. எந்த வம்பு தும்பு வந்தாலும் காமாட்சியின் ஓட்டு இவர் கட்சிக்குத்தான். திருமணம் நடந்திருந்தால் காமாட்சி வயதில் பெண் இருக்கும் இவருக்கு. தந்தையாகாமல் காமாட்சிக்கு தாயுமானவனாகி போனார். அப்பு அப்பு என காமாட்சி அவரை விழிக்கும் போது மெய்சிலித்து போகும் அவருக்கு. என்னதான் சொல்லுங்கள், பொம்மலாட்ட பொம்மைகள் தான் நாமெல்லாம். நாம் இஷ்டப்பட்டதை செய்ய முடிகிறதா இங்கே? நூலை அசைத்து ஆட்டி விடுறனுக்கு நாமெல்லாம் கொசு போல. பேரண்டத்தில் நாமெல்லாம் சிறுதூசு. பணம் ஒருவரை எவ்வாறெல்லாம் மாற்றி விடுகிறது. சின்ன சிறுசுகள் உள்ளத்தில் என்ன ஆசை இருக்கும் என்று அந்த வயதை கடந்த வந்தவர்களுக்கு தெரியாதா என்ன? தங்களுடைய சமூகம் என்ற கூட்டுக்கள் அவர்களை அடைத்து வைத்து அவர்களுடைய ஆசையை நிரேசையாக்கி விருப்பத்தை வேரோடு அறுக்கிறார்கள். இரத்த திமிரில் இல்லாதது எல்லாம் பண்ணி தொலைத்தி கடைசியில் கங்கையில் முங்கினால் பாவம் தொலையுமா? நிமிடத்திற்கு 100 முறை சிவா சிவா என்று சொல்பவர்கள் அவனுடைய படைப்பை நேசிக்க கற்கவில்லை. தனக்கான கடவுள் யார் இருக்கிறார்கள் இங்கே?
தங்களுக்குள் வலை பின்னிக் கொண்டு அதை தாண்டி போக எத்தனித்தால் விழுங்கி விடுவேன் என்பது இவ்வகை நியாயம். வண்ணத்து பூச்சி தனது தோட்டத்தை தாண்டக்கூடாது என்றால் எவ்வகையில் நியாயமாகும்? கூட்டுப்புழுவுக்கு சிறகு முளைப்பதை சுதந்திரமாக பறப்பதற்கு தானே. தன்னை சுற்றி வேலி அமைத்து விருப்பப்பட்டாலும் தாண்டக்கூடாது என்பது, தன் பூந்தோட்டத்தில் உள்ள பூக்களின் மணம் காம்பவுண்டுக்குள் சுவரை தாண்டி செல்லக்கூடாது என்பது அவ்வளோ அறிவீனம். உங்கள் அகந்தையை போய் குப்பையில போடுங்கள். விடலை பசங்க என்றால் விட்டுவிட சொல்லலாமா காதலை? உங்களது ஈகோவுக்காக அவளது வாழ்க்கையை யார் பள்ளி கேட்க சொன்னது? உங்களிடம் ஏதாவது எதிர்பார்த்தாள் அவள்? அவர்கள் வேண்டி நின்றதெல்லாம் உங்கள் ஆசீர்வாதத்தினை. அது கூட தர முடியாது அல்லவா உங்களால்? பிரசவத்துக்கு தாய் வீட்டுக்கு காமாட்சி அழைத்து வந்திருந்தாள். இந்த கதி அவளுக்கு ஏற்பட்டிருக்குமா? போகையில் என்னை எடுத்து செல்ல போகிறீர்கள். காதற்ற ஊசியும் வராது கான் கடை வழிக்கே. இரு ஜீவன்களும் வருங்காலத்தை பற்றி கோட்டை அல்லவா கட்டியிருக்கும். இப்படி கருக வைத்து விட்டீர்களே. விதி என்ன விதி? மதிக்கிட்ட மூடர்கள் செய்த சதிதான் இது. அடுப்பில் எரிவாயு கசிந்து ஏற்பட்ட விபத்தில் சிக்கிக்கொண்ட காமாட்சியையும் அவள் கணவனையும் கரிக்கட்டையாக பார்த்துவிட்டு வந்து படுத்தவர்தான் பஞ்சு. மாவள மாவளே என்று சொல்லி வாய் 2 வாரமாக மூடவே இல்லை. இன்றைய சிறுகதைகள் தன் பெற்றோர்களை எதிர்த்து திருமணம் செய்து கொண்டதால் அவர்களையும் கொலை செய்து விட்டார்கள். இன்றைய சிறுகதை பற்றிய கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.